இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனியா கோபியை பார்த்து டாடி சோரி என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட கோபி இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தான்னு சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து இரண்டு வருடங்களுக்கு பிறகு பாக்கியா சுதாகர்கிட்ட இருந்த தன்னோட ஹோட்டலை வந்து புதுசாக திறக்கிறார். பிறகு வந்து இனியா பாக்கியாவை பார்த்து உன்னை பார்க்க எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் நீதிஸ் பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து நானும் நிறைய விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி அமிர்தாவை பார்த்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வான்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியா எப்போ வீட்டை வந்து நீங்கன்னு சொல்லி அமிர்தாவை பார்த்து கேட்கிறார். பிறகு எழில் தன்ற படம் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகும் என்று சொல்கிறார். அதை கேட்ட இனியா முதலாவது இன்டர்வியூ எனக்கு தான் தரணும்னு சொல்கிறார். இதனை அடுத்து அமிர்தா கர்ப்பமாக இருக்கிறாள், அவளுக்கு வந்து கண்டிப்பாக ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொல்கிறார் ஈஸ்வரி. பிறகு வந்து ஜெனி சமைக்கிறத பார்த்த ஈஸ்வரி இன்றைக்கு ஹோட்டல் சாப்பாட்டை தான் சாப்பிட்றதோ தெரியலன்னு சொல்கிறார். அதை கேட்டு வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதனை அடுத்து ஜெனி சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பிறகு செல்வி பாக்கியாவிற்கு போன அடுத்து ஆகாஷ் கலெக்டர் ஆகிட்டான்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து ஈஸ்வரி ஆகாஷுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா வேணாம்னு சொல்கிறார். மறுநாள் ஆகாஷ் பாக்கியா வீட்டை வந்து ஸ்வீட் கொடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.